This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா 5/6/24 50 50 97வது ட்ராவோட கெஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம வந்து 4/6/24 ஸோ கெஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 665 665 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 5/6/24 50 50 97வது ட்ராவோட கெஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டியர் கேரளா ரெண்டுமே வந்து டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ ஆஃப் டிக்கெட் நீங்கள் கேரளாவுக்கு வந்து எப்போதும் போல் போடுறதும் நம்ம நார்மலாக 3 டிஜிட்டும் போட்டுக்கலாம். ஸோ ஃபுல் டிக்கெட்டும் போட்டுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வின்னிங் பார்த்தீங்கன்னா வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஈஸியாக விட்ராவல் பண்ணிக்கலாம் பேங்க் அக்கௌண்ட்க்கு. ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் நார்மலாக வந்து ரீசார்ஜ் பண்ணுறது கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலே போதும். ஸோ ஆப் வந்து டவுன்லோட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்பவே சூப்பரான ஆப் தான். இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, 3 டிஜிட் கேம்ஸு. ஸோ அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் வந்து ட்ரா இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, keralalottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து ரிசல்ட் இந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ 665. ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா கொஞ்சம் எதிர்பார்க்காத ரிசல்ட் தான். ரிசல்ட் வந்து 66 அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்று கூட எதிர்பார்த்தோம் நம்ம. நான் அந்த போர்டு வந்து நமக்கு மாறிடுச்சு. ஆனால் 66 அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நமக்கு வந்து 5 மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு சி போர்டில். ஸோ இந்த சி போர்டு ஆல் போர்டு 2 7 எதிர்பார்த்தோம், 2 7 வரல. ஸோ சுத்தமாக நேற்று வந்து எதிர்பார்த்த நம்பர் இல்லை தான். கண்டிப்பாக நம்ம வந்து 5 வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ எல்லாத்துலேயுமே இந்த 3 டிஜிட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், 5 வந்து எல்லாத்துலேயுமே இந்த 5 வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அந்த 6 நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. ஸோ எதிர்பார்க்காத நம்பர் டபுள்ஸு. ஸோ இந்த மந்த் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம ஒரு 4 நாளாகவே பெரிய வின்னிங் எதுவும் கொடுக்கல. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த 50 50 97ல் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து கொடுக்க தான் போகிறோம். கண்டிப்பாக 50 50 வந்து நம்மளுக்கு என்றைக்குமே ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் தான் வந்து எப்பவுமே கொடுத்துருக்கு. ஸோ மிஸ் ஆகாது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ், ஏ போர்டில் என்னென்ன வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 2 4 1. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 6 8 3, 6 8 3. 6 சி போர்டு பார்த்தோம்னா 8 9 6. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பக்கத்துல நம்ம புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ டெய்லி வந்து நம்ம வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி சூப்பரான கெஸிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1 5 8 3, சாரி 1 5 8 3. ஆல் போர்ட் பார்த்தோம்னா 2 6. ஸோ நாளைக்கு நம்ம எடுத்திருக்க நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கான நம்பர்ஸ் தான். ஸோ இந்த 6 நம்பர்லேருந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வரதான் போகுது. ஸோ ஜஸ்ட் நமக்கு வந்து இந்த 6 நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுலேருந்து நம்மளுக்கு வின்னிங் வரத்துக்கு 90% மேலே சான்சஸ் இருக்குது இந்த 6 நம்பர்லேருந்து. ஸோ மிஸ் பண்ணாமல் செக் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரத்துக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 28, 36, 51, 58. ஸோ 28 இந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 812, 863, ஸோ 258, 615 இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டையும் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ 4 டிஜிட் உங்களுக்கு கெஸிங்கில் இருக்குது அப்படின்னா 4 டிஜிட் ட்ரை பண்ணுறோம் கூட 4 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நாளைக்கு வந்து நம்மளுக்கு இந்த all board winning trick numbers ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். ஸோ கெஸிங்கில் மேட்ச் ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிசி பார்த்தோன்னா 52, 24, 26, 68, 66, 21, 15, 74. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க, இப்படியே ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து 24 அப்படின்னா வந்து 24 அப்படின்னா 42, 26னா 62, ஸோ 21 அப்படின்னா 12, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லாட்டி டேரெக்டாகவும் அந்த 2 டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 268, 489, 136, 215, 265, 217. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 524. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க 3 டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ 3 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்க. அப்போ நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த winning trick numbers all board எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வின்னிங் வரதுக்கு 90% சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஆல் the best. Next வீடியோவில் சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.